அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு Tamil eligibility test PGTRB exam வந்து நடக்க இருக்குது. ஸோ அதில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் கண்டிப்பாக வந்து என்ன கேட்பாங்கன்னா இலக்கண குறிப்பு, அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா பகுபத உறுப்பிலக்கணம் இல்லாமல் அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு கிடையாது. ஸோ இன்றைக்கு நம்முடைய வீடியோவில் என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பு புதிய பாடப்புத்தகத்தில் கேட்கப்பட்ட அனைத்து இலக்கண குறிப்புகள் மற்றும் பகுபத உறுப்பிலக்கணத்தை தான் பார்க்க போகிறோம். அடுத்தது அதை எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற ஷார்ட்கட்டையும் இதில் பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு பண்பு தொகை என்னதுங்க, பண்பு தொகை கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பண்பு தொகைக்கான எடுத்துக்காட்டு, அதாவது புத்தகத்தில் கொடுத்துருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா செந்தி, நன்மொழி, இளங்கமுகு, வெண்குடை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பண்பு தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெண்குடை இருக்கு இல்லைங்களா. ஸோ இதை நான் பிரிக்கிறேன். பிரித்து எழுதுனா எப்படி வரும்? வெண்மை கூட்டல் குடை. ஓகேங்களா? வெண்மை கூட்டல் குடை. பிரிக்கும் பொழுது என்ன வருது? வெளிப்படையாக மைன்ற விகுதி வெளிப்படையாக வருது. ஸோ இந்த மாதிரி ஒரு வார்த்தையை பிரிக்கும் பொழுது மை வெளிப்படையாக வந்தது அப்படின்னா அதுதான் பண்பு தொகை. ஓகேங்களா? ஸோ இந்த வார்த்தைகளெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. சப்போஸ் இந்த வார்த்தைகள் இல்லாமல் புதிதாக கேட்கப்பட்டால் கண்டிப்பாக நம்ம இந்த மையை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம் பண்பு தொகை. செந்தி செம்மை கூட்டல் தீ, நன்மொழி நன்மை கூட்டல் மொழி, இளங்கமுகு இளமை கூட்டல் கமுகு. ஓகேங்களா? அடுத்தது வினைத்தொகை பார்க்க போகிறோம். இந்த வினைத்தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர் அப்படின்றது ஒரு வினை சொல், வானம் அப்படின்றது ஒரு பெயர் சொல். ஒரு வினை சொல்லும் ஒரு பெயர் சொல்லும் வருது அப்படின்னா வந்து மூன்று காலத்தையும் குறிப்பால் உணர்த்துது அப்படின்னா அது வந்து வினைத்தொகை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு வார்த்தையில் ஒரு வினை சொல்லும் பெயர் சொல்லும் வந்து மூன்று காலத்தையும் குறிப்பால் உணர்த்துது அப்படின்னா அதுதான் வினைத்தொகை. இப்போ பாருங்க, வளர் வானம், வளர் வானம், வளர்ந்த வானம், வளர்கின்ற வானம். ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்க, யானை பெயர் சொல், மொட்டு பெயர் சொல், மணி, முறை, மெய்முறை, முறை. ஸோ இந்த வார்த்தைகள் எல்லாமே நம்முடைய 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. வளர்வானம், கொள் யானை, குவி மொட்டு, காய்மணி, உய்முறை, மெய்முறை. ஓகேங்களா? ஸோ இப்போ பண்பு தொகை அப்படின்னா பிரிக்கும் பொழுது மை வெளிப்படையாக வரணும். அடுத்தது வினைத்தொகை அப்படின்னா மூன்று காலத்தையும் உணர்த்துது அப்படின்னா அது வந்து வினைத்தொகை. ஓகேங்களா? அடுத்தது அடுக்குத்தொடர். அடுக்குத்தொடர் பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வார்த்தை தான் கொடுத்துருக்காங்க 10ஆம் வகுப்பில், ஊழ் ஊழ். ஓகேங்களா? இது பிரிக்கும் பொழுது, அதாவது அடுக்கி வரும் வார்த்தைகள் வந்து 2 அல்லது 3 தடவை அடுக்கி வந்தது அப்படின்னா அது வந்து அடுக்கு தொடர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தனியாக சொல்லும் பொழுது இந்த வார்த்தைக்கான பொருள் புரியும். இதுவே வந்து பொருள் புரியாமல் வந்தது அப்படின்னா இரட்டை கிளவி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அடுக்கு தொடரும் இரட்டை கிளவி நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இப்போ பாருங்கள், மட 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 அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த வார்த்தையுமே வந்து பார்த்திங்கன்னா 2 தடவை வந்திருக்கு அடுக்கி. ஆனால் இது பிரிக்கும் பொழுது மட அப்படின்னா அதுக்கான பொருள் வந்து வராது. அதே மாதிரி இதில் பார்த்திங்கன்னா ஊழ் ஊழ், இதில் பிரிக்கும் பொழுது ஊழ் அப்படின்ற வார்த்தைக்கு பொருள் வரும். ஸோ அதனால் இது வந்து அடுக்கு தொடர். இரட்டை கிளவினா பொருள் வராது. ஓகேங்களா? அடுத்தது ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஸோ இது பார்க்குறதுக்கு முன்னாடி பெயரெச்சம் அப்படின்னா எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெயரெச்சம் அப்படின்னா ஆ சவுண்டில் முடியணும். என்ன சவுண்டில் முடியணுங்க? ஆ சவுண்டு. இப்போ பாருங்கள், நடந்த, செய்த, ஓடிய. ஸோ இப்போ இதெல்லாம் பிரிக்கும் பொழுது கடைசி எழுத்து தா வருது. தாவை பிரித்தால் என்ன வரும்? இத்து கூட்டல் ஆ, இத்து கூட்டல் ஆ. ஸோ கடைசி எழுத்து நமக்கு பிரிக்கும் பொழுது ஆ சவுண்டில் முடியுது அப்படின்னா அதுதான் பெயரெச்சம். அதுவே வந்து வினை எச்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊ சவுண்டில் முடியணும். ஊ இல்லைன்னா ஈ சவுண்டு சொல்லுவோம். இப்போ பாருங்கள், நடந்த அப்படின்றது நடந்து, என்னதுங்க? நடந்து, இத்து கூட்டல் ஊ, ஊ சவுண்டில் முடியுது. ஸோ இது வந்து என்னதுங்க? வினை எச்சம். ஸோ ஆனால் நமக்கு புத்தகத்தில் பெயரெச்சமும் வினை எச்சமும் கொடுக்கல. ஆனால் ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், இந்த வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா வாராதன்னு சொல்லணும். வாராத அப்படின்னும் போது அதில் ஈருனா கடைசி, இது கெட்டுருது. கெட்ட உடனே அது என்னவாயிடுதுங்க? எதிர்மறை பெயரெச்சமாக மாறிடுது. ஸோ அப்போ வாரா. ஓகேங்களா? என்ன சவுண்டில் வருது? ஆ சவுண்டில் வருது. ஸோ அப்போ ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஓகேங்களா? அடுத்தது வினை எச்சம். நம்ம இப்போ தான் சொன்னோம், ஈ இல்லைன்னா ஊ சவுண்டு முடியும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து, என்ன சவுண்டில் முடிஞ்சிருக்கு? ஊ சவுண்டில். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழிற்பெயர். தொழிற்பெயரை நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா தல் அப்படின்னு முடியும். அதாவது அல் இல்லைன்னா தல் அப்படின்னு முடியும். ஸோ தல்லுன்னு முடிந்து இதனுடைய இலக்கண குறிப்பு கேட்குறாங்கன்னா யோசிக்காமல் நம்ம எழுதலாம். அதுதான் தொழிற்பெயர். வியத்தல், நோக்கல், அல் சவுண்டு. அடுத்து உரைத்தல், எழுதல், செப்பல், இருத்தல், வழங்கல். ஓகேங்களா? அடுத்தது வியங்கோல் வினைமுற்று விகுதின்னு சொல்லுவோம். ஆடுக, கான்னு முடிந்தால் அதுதான் வியங்கோல் வினைமுற்று. அல்லுன்னு முடிந்தால் அதுதான் தொழிற்பெயர். ஆன்னு முடிந்தால் பெயரெச்சம். ஊன்னு முடிஞ்சால் வினையெச்சம். ஓகேங்களா? இப்போ வந்து வியங்கோல் வினைமுற்று பொறுத்த வரைக்கும் கா, இய, இயர் இது மூன்றும் முடியுது அப்படின்னா இது எல்லாமே என்னதுங்க? வியங்கோல் வினைமுற்று. ஓகேங்களா? அடுத்தது எண்ணுமை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எண்ணுமை. எண்ணுமை பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள், குண்டலமும் குழைக்காதும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உம் வெளிப்படையாக வருது. உம் வந்து வெளிப்படையாக வருது. ஸோ இப்போ வெளிப்படையாக வருது அப்படின்னா அதுதான் எண்ணுமை. ஓகேங்களா? காடனுக்கும் கபிலனுக்கும், வண்ணமும் சுண்ணமும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி உம் வெளிப்படையாக வருது அப்படின்னா அது எண்ணுமை. சப்போஸ் மறைந்து வருது அப்படின்னா அது உம்மை தொகை. அது என்ன தொகைங்க? உம்மை தொகை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வண்ணம் சுண்ணம் உம்மை தொகை, காடன் கபிலன் உம்மை தொகை, குண்டலம் குலைக்காது உம்மை தொகை. ஸோ ஏன்னா இதில் வந்து உம் மறைந்து வந்திருக்கு, அதனால் உம்மை தொகைன்னு சொல்கிறோம். வெளிப்படையாக வருது அப்படின்னா எண்ணுமை. நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்றது ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு உம் ரெண்டு உம், அப்போ உம் வந்து என்றும், அப்போ வெளிப்படையாக வருது, அப்போ எண்ணுமை. ஓகேங்களா? அடுத்தது வினையால் அணையும் பெயர். ஒரு வினையை வந்து பேஸ் பண்ணி வருது அப்படின்னா அதுதான் வந்து வினையால் அணையும் பெயர். கேள்வியினான், யார் கேள்வி கேட்குறானோ அவனை பேஸ் பண்ணி வந்திருக்கு. ஸோ இது மட்டும்தான் இந்த பாடப்புத்தகத்தில் இருக்குது. ஸோ கேள்வியினான். ஓகேங்களா? அடுத்தது சொல்லிசை அளபடை. சொல்லிசை அளபடை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு எடுத்துக்காட்டு தான் இருக்குது, வெறியி. ஸோ இந்த வார்த்தை வருது அப்படின்னா இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கேட்பாங்க. கண்டிப்பாக இது வந்ததுன்னா இது வந்து என்னதுங்க? சொல்லிசை அளபடை. அடுத்து லாஸ்ட் இலக்கண குறிப்பில் மெய்முறை கைமுறைன்னு வந்திருக்கு. இப்போ மெய்முறை வேற்றுமை தொகை. கைமுறை அப்படின்றது மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. ஸோ இதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது கேட்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ கைமுறை அப்படின்னா மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. ஏன்னா இது வந்து பார்க்க கடினமாக இருக்கமா இருக்குது. ஸோ இந்த மாதிரி வினாக்கள் கூட கேட்பாங்க. அதுவே வந்து பார்த்திங்கன்னா மெய்முறை அப்படின்னா வேற்றுமை தொகை, செய்முறை அப்படின்னா வினைத்தொகை. ஓகேங்களா? சரி, அடுத்தது வந்து பகுபத உறுப்பிலக்கணம் பார்த்துடலாம். ஒரு வார்த்தையை நாம் பிரிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக பகுபத உறுப்புகளை நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். அதாவது ஃபஸ்ட்டு பகுதி வரும், அடுத்தது விகுதி வரும். பகுதி விகுதி. இது ஒரு வார்த்தையை ரெண்டாக பிரிக்கிறோம் அப்படின்னா பகுதி விகுதி மட்டும் இருக்கும். அதுவே வந்து மூன்றாக பிரிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடைநிலை. அடுத்து நான்காக பிரிக்கிறோம் அப்படின்னா சந்தி. பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவில் சந்தி இருக்கும். அடுத்து 5 வருது அப்படின்னா இடைநிலைக்கும் விகுதிக்கும் நடுவில் சாரியை வரும். ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டாவே நம்ம ஈஸியாக பிரிச்சிடலாம். ஓகேங்களா? பகுதி விகுதி, அடுத்து இடைநிலை, அடுத்து சந்தி சாரியை, அடுத்து விகாரம். ஒரு எழுத்து வேறையாக வருது அப்படின்னா அது வந்து நம்ம விகாரம்னு சொல்லுவோம். இப்போ பாருங்கள், கிளர்ந்தன்னு இருக்கு. இப்போ வந்து பகுதியை எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய வேர் சொல்னு சொல்லுவோம். இதனுடைய வேர் சொல், இந்த வேர் சொல் இல்லைன்னா கட்டளை சொல்லுன்னு சொல்லுவோம். இந்த வேர் சொல்ல இருந்து தான் இந்த வார்த்தைகள் எல்லாமே கிளர்ந்து, கிளர்ந்த அப்படின்னு சொல்லி எல்லா வார்த்தைகளும் இதிலிருந்து தான் உருவாகும். ஸோ அதை தான் வேர் சொல்னு சொல்லுவோம். ஸோ இப்போ பாருங்கள், கிளர் கூட்டல் இந்த இந்து என்னவா மாறிடுது? இத்தா மாறிடுது. அடுத்து அந்த இந்து பக்கத்தில் போட்டுக்கிட்டோம். இந்த தாவை பிரித்தா இத்து கூட்டல் ஆ. அப்போ இத்து கூட்டல் ஆ. இப்போ நமக்கு தெரியும் இது வந்து பகுதி விகுதி. சரிங்களா? அடுத்து இடைநிலை, இது சந்தி. இந்து இத்து இந்தானது விகாரம். ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி ஒவ்வொன்றும் நம்ம ஈஸியாக பிரிச்சிடலாம். 9 பகுபத உறுப்பிலக்கணம் தான் இந்த பாடப்புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஈஸியாக பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், உரைத்த, இதனுடைய வேர் சொல் உரை, இத்து. அடுத்தது தாவை பிரித்தா இத்து கூட்டல் ஆ. ஓகேங்களா? இப்போ உரைன்றது என்ன சொல்லுவோம்? பகுதி. ஆன்றது விகுதி. அடுத்தது இடைநிலை, அடுத்து சந்தி. புரியுதுங்களா? அடுத்து வருக அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. இந்த வருகன்றதுல இதை எப்படி பிரிக்கலாம்னா வான்னு பிரிக்கலாம். வருன்றது என்னவா மாறிடும்? வாவா மாறிடும். அடுத்து மீதி இருக்கிறது கா. நம்ம ஏற்கனவே இலக்கண குறிப்பில் பார்த்துருக்கோம். கா அப்படின்னா என்னதுங்க?
வியங்கோல் வினைமுற்று. ஓகேங்களா? ஸோ இப்போ இது என்னது? இது பகுதி. கான்றது வியங்கோல் வினைமுற்று விகுதி. ஓகேங்களா? அடுத்து பதிந்து. இப்போ பதிந்து எப்படி பிரிக்கலாம் பாருங்க. இதில் வேர் சொல் எது? பதி. ஓகேங்களா? கூட்டல் இத்து வந்து என்னவாயிடும்? இந்த இந்து வந்து இத்தாயிடும். ஸோ அப்போ இந்து வந்து விகாரம் ஆகிடும். அடுத்தது இத்து கூட்டல் ஊ. தூவை பிரித்தா இத்து கூட்டல் ஊ. இப்போ ஃபஸ்ட்டு பகுதி, லாஸ்ட்டு விகுதி, அடுத்தது 4 வந்திருக்குனால இடைநிலை சந்தி. ஓகேங்களா? ஸோ இப்போ இது ஊ சவுண்டு வந்தால் இலக்கண குறிப்பு என்ன சொல்லியிருக்கேன்? வினை எச்சம். அப்போ இது வினை எச்ச விகுதி. இடைநிலை என்ன இடைநிலை? இறந்த கால இடைநிலை. ஓகேங்களா? வந்துருச்சுங்களா? அடுத்தது தனிந்தது. என்னதுங்க? தனிந்தது. இதில் வேர் சொல் என்னவா இருக்கும்? தனி பகுதி. அடுத்து இந்து வந்திருக்கு. அப்போ இத்து போட்டு இந்து விகாரமாக காட்டணும். அப்போ இத்து பிரிச்சாச்சு. அடுத்தது இத்து தாவை பிரித்தா இத்து கூட்டல் ஆ. அப்போ இத்து போட்டுக்கிறோம். அடுத்தது ஆ, அடுத்து தூவை அப்படியே வச்சுக்கிட்டோம். இப்போ பாருங்கள், தனி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆ கூட்டல் தூ. ஓகேங்களா? ஸோ இப்போ பகுதி விகுதி. அடுத்தது மொத்தம் எத்தனை அஞ்சு இருக்குது? 5 வந்திருக்கனால இடைநிலை சந்தி சாரியை. ஓகேங்களா? அதற்கு அடுத்தது மயங்கிய. மயங்கிய இதனுடைய வேர் சொல் வந்து என்னது? மயங்கு. அடுத்து இன் இடைநிலை, ஈ வந்து உடம்படுமை, ஆ வந்து பெயரெச்ச விகுதி. ஸோ இது வந்து நம்ம சொல்லி கொடுத்த மாடலை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் என்ன பண்ணால் பார்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது கொண்ட. கொண்ட இப்போ இது எப்படி பிரித்து எழுதலாம்? கொள் கூட்டல் இட்டு கூட்டல் ஆ. ஸோ இப்போ பகுதி விகுதி. என்ன விகுதி? ஆ சவுண்டுனா பெயரெச்சம். அப்போ பெயரெச்ச விகுதி. இட்டு வந்து இடைநிலை. ஓகேங்களா? அரியேன். அரியேன் அரி கூட்டல் ஈ கூட்டல் ஏ வரும். ஸோ அப்போ அந்த ஈ இங்கே இருக்குது, கூட்டல் ஏன். ஸோ இதில் புதுசாக வந்து ஆன் ஒரு எழுத்து வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ரூல் படி வரும். ஸோ இதெல்லாமே வந்து நார்மல் ரூலை விட கொஞ்சம் மாறி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வேர்டெல்லாம் நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். இப்போ பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி. ஓகேங்களா? லாஸ்ட் ஒன் ஒளித்து. ஒளி கூட்டல் இத்து கூட்டல் தூவை பிரித்தா இத்து கூட்டல் ஊ. ஸோ அப்போ பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி. ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்னா. Thank you to all.